சண்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன். இன்றைக்கி வந்து வெறும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் கொடுத்து விட்டுருந்தேன். நேற்று உள்ள ஈரல் குழம்பும் ஒரு பேரிக்காய் 2 தோசை கொடுத்து விட்டுருந்தேன். பார்த்தா காலியாக இருந்துச்சு. பேரிக்காவை மட்டும் ரிட்டன் கொண்டு வந்துட்டாங்க. லஞ்ச் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு குக்கர்லேயே ஒரு மசாலா அரைச்சி பிரியாணி பண்ணியிருந்தேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ மத்தியானமே காலி ஆகிடுச்சு. கொஞ்சோண்டு தான் நைட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து காஃபி ஏதாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறத வச்சு ஏதாவது சாப்பிட்டுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு பால் எடுத்துகிட்டு போய் காஃபி போட போனால் இந்த வாரம் வந்து நம்ம வீட்டில் புது வரவு மாதிரி காம்ப்ளானில் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா ஃப்ளேவர் தம்பி கண்டிப்பாக வேணும்னு வாங்கிட்டு வந்திருந்தான். இதெல்லாம் எப்படிடா தெரியும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காம்ப்ளான் குடித்தா ஹைட் ஆகிடுவோம், கண்டிப்பாக வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பால் பொங்கி வரும்போது இந்த 2 உட்டன் சாப்ஸ்டிக் வச்சிங்கன்னா வெளியில் கொட்டவே கொட்டாது. இந்த வெதர் சேஞ்ச் ஆகும்போது வின்டர்லேருந்து சம்மருக்கு மாறும்போது ஃபேனெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருது. எலக்ட்ரிஷியன் நான் கூப்பிட்டு வந்து அதை சரி பண்ணிக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் பிரியாணி தோசை வச்சு டின்னர் முடிச்சாச்சு இன்னைக்கு.